வக்ரதுண்ட மகாகாய கோடிசூரியசமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு நாள் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நபர் வந்து எங்கிட்ட வெளிநாட்டில் அவங்களுடைய ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை கொடுக்கும்போது ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப பலம் இல்லாமல் இருந்தது. தேககாரகன்னு கொ சொல்லக்கூடியது செவ்வாய். இந்த செவ்வாய் எந்த கிரகத்து கூட சம்மந்தப்படுறதோ அதற்கு ஏற்றாற்போல உபாதைகள் அப்படிங்கிறது உண்டாகி கொடுக்கறது. இந்த செவ்வாய் வந்து நல்ல காரகத்துவத்திலிருந்து அது ஆறாம் இடத்தை பிரதிபலித்து அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பிரதிபலித்துனா நோய் வந்து தீர்ந்துடுது. அதே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்தை பிரதிபலித்து எட்டு பன்னெண்டாம் இடத்தை காரகத்துவமாக காமிக்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. இப்போ இது ஜோதிட ரீதியான விஷயத்தை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறேன். பார்த்த உடனே இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு தெரியுது. இப்போ அவங்கக்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி உடல் உபாதைகள் இருக்கா அப்படின்னு. திருப்பி திருப்பி அவங்க முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க. எதுக்கு இப்படி முகத்தை பார்த்துக்கிறாங்க, என்ன விஷயம், எஸ் நோ இதை மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னோடனே, சார் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த பிரச்சனையை ஐ தெரிஞ்சு அதை உடம்புலேருந்து தெரிய வந்து டாக்டர்கிட்ட போனால் அவங்க ஒரு செக்கப் பண்ணுன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுடைய கிரக நிலைகள் ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறது. ரெண்டு விதமான பாயிண்ட்டை நம்ம வந்து ஜோதிடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே மேலாப்பில் பார்த்த உடனே தெரியக்கூடிய ஒரு பிரச்சனை. அடுத்தது நட்சத்திர ரீதியான அல்லது பார்வை ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுக்கு அப்பாற்பட்டு தசாபுத்தி காலகட்டத்துக்கும் கோச்சாரத்தில் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இந்த உடல் ரீதியாக, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ரகசியங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பொருளாதாரத்தை எடுத்துட்டாலும் அந்த மாதிரி தான். ஸோ இதை ஜாதகத்தை பார்க்க பார்த்த உடனே சில பேருக்கு தெரிய வருது. அடுத்த பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா பார்த்த உடனே இல்லை, அது உள் இருக்கக்கூடிய நட்சத்திர ரீதியான தொடர்பு பெற்று நமக்கு தெரிய வருது. அப்படி இல்லைன்னா தசாபுத்தியும் இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தை வைத்து நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தை அனலைஸ் பண்ணும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் நம்மளால் பார்த்து சொல்ல முடியறது. சரி, இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா தின பலனாக சொல்ல போகிறோம். இந்த தினப்பலனில் இன்னைக்கு பஞ்சாங்க குறிப்புகளில் ராசி நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத இதோ நம்ம பார்ப்போம். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய திதி காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் பூரம் சிம்மராசி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு சதுர்த்தசி காலையில் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அமாவாசை தொடக்கம். அமாவாசை பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை சரிவர நம்ம செய்கிறதும், குழந்தைகளுக்கு திருஷ்டி எடுக்கிறதும், தொழில் ஸ்தாபனங்களில் திருஷ்டி எடுக்கிறதுக்கும் உகந்த தினம். ஒரு காரியத்தை ஜெயிக்கிறதுக்கு இந்த அமாவாசையை ரொம்ப அழகாக அந்த காலத்தில் ஜோதிட சாஸ்திரர்கள், ஜோதிட வல்லுநர்கள் இதை பயன்படுத்துவாங்க. இன்றைய தினத்தில் அமாவாசையாக இருக்க கொண்டு நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற ஆற்றங்கரை, குளக்கரை, நதிக்கரை இந்த மாதிரி இடங்களில் வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சித்திரை மாதம் சூரிய பகவான் ரொம்ப வலுத்திருப்பார். சூரிய பகவான் ரொம்ப வலுத்திருக்கக்கூடிய காலம். அதுலேயும் இப்போ பார்த்துட்டேன்னா அக்னி நட்சத்திரம் போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த அமாவாசை ரொம்பவுமே ஸ்லாக்கியமானது, ரொம்ப சிறப்பானது. இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்த்துட்டோம். நீ நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவாளுக்கு Puthuyugam Rasi Palan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நட்சத்திர பிறந்தநாளும் போது என்கிட்ட ஒருத்தங்க சொன்னாங்க, அவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க, அவங்க வந்து கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சொல்லும்போது, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு முதல் வாழ்த்து சொல்கிறது நீங்கள் தான், அதையும் நட்சத்திர பிறந்த நாள் அன்னைக்கு முதல் வாழ்த்து சொல்கிறது நீங்கள் தான். எனக்கு டக்குன்னு புரியல, என்ன எப்போது ஓ தினமாக நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன் இல்லையா, அதை வச்சு சொல்கிறேலா, எஸ் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆனந்தம். அடுத்தது பார்த்துட்டேன்னா கரெக்டாக பல்லடத்துக்கிட்ட போயிருந்தேன். இந்த பல்லடத்துக்கிட்ட போயிட்டு அங்கே வேலவன் பேக்கரின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த திருச்சி ரோட்டுக்கிட்ட இருக்குது. அந்த அங்கே போன உடனே ஒரு தெரிஞ்சவரை பார்க்க போகிறேன், கொஞ்சம் பொருட்கள் வந்து வாங்குகிறேன். அந்த அம்மா அங்கே கூட்டம் பயங்கர நெரிசல். பார்த்த உடனே தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன வேணுமோ இது பண்ணுன்னு சொல்லிட்டு, அம்மா தயவு செய்து நான் வாங்கின பொருளுக்காவது வாங்கிக்கோங்க, தயவு செய்து வேண்டாம் சார், பல வருஷமாக உங்களை வந்து நான் வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கேன், நடக்கவே இல்லை, இன்றைக்கி தான் வந்து உங்களை பார்க்கறதுக்குண்டான இது கிடச்சிதுன்னு அவ்வளோ கூட்டத்துலேயும் ரொம்ப அழகாக மதிப்பு மரியாதையும் வச்சு, அதுவும் முருகர் பேரில் வச்சுருக்கக்கூடிய பேக்கரி ஸ்ரீ வேலவன் பேக்கரின்னு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப தரமான சில பொருட்கள்லாம் கொடுத்துட்டுருக்காங்க. இது பல்லடத்திட்ட இருக்கிறது. ஆக இந்த மாதிரி நிறையா நபர்கள் நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. அதை பார்த்து அவர்கள் சொல்லக்கூடியது, நீங்கள் சொன்னதை அப்படியே நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு நன்னா இருக்குன்னு சொல்லும்போது மனசில் ஒரு பெரிய திருப்தி வருது. இன்றைய தினத்தில் நாள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். பன்னெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன்களை இதை நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல நாள். நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்குண்டான அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். கோவத்தை கட்டுப்படுத்துக்கிறது நல்லது, எப்பவுமே பெரியவங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த கோவத்தை மறந்துடுறது நல்லது. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் சின்ன சின்ன கோவம் வந்ததுன்னா அது பெருசாக எடுத்துக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பாருங்கள். நினச்ச வேலையை கச்சிதமாக முடிச்சிடுவீங்க. ஒரு காரியத்தை எடுத்து இதை சரியாக பண்ணணும்னா அதை சரியாக பண்ணிடுவேன். நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், அவள் நம்மக்கிட்ட பேசுகிறா, ஃபஸ்ட் லிசன் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்குண்டான பதில் கொடுக்கறது நல்லது. சில பேர் பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க இப்படி இப்படி எங்கேயோ யதார்த்தமாக பேசணும். இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் உங்ககிட்ட மற்றவர்களுக்கு இந்த அனுபவம் ஏற்படும். இதில் ரெண்டுலேயுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் செல்ஃபோனை பார்த்துட்டு கம்ப்யூட்டரை பார்த்துட்டு அவர்கள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கவனிக்காமல் கண் பார்த்து பேசாமல், இப்போ அந்த கண்ணை பார்த்து பேசுகிறதும் முகத்தை பார்த்து பேசுகிறதுமே நமக்கு தடையாயிடுது. எங்கேயோ பார்த்து பார்த்து நம்ம பேசுகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அது நமக்கும் வந்துடக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் யாராயினும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறா, மூட்டி கொடுக்குறா, இப்படியாக்கும் அப்படியாக்கும்னு திருகி விட்றா, தயவு செய்து அதை கண்டுக்கப்படாது, அதை பெருசாகவே எடுத்துக்காதீங்க. கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பிரயாணம் இரவு நேரத்தில் வேண்டாம். மற்றபடி மற்றவா முடியாதுங்கிற காரியம் நீங்கள் போய் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனி சிறப்புகள். இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடப்படாதுங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கங்காட்டி தான் பெருசாக உங்களுக்கு படுத்துறது கிடையாது. இல்லைன்னா சின்ன விஷயம் கூட அது பெருசாக படுத்திடும். ஆக மேஷ ராசி நண்பர்களுக்கு அருமையான நாள் இன்றைய தினத்தில். சிறு குறைகள் இருந்தாலும் அது நிறைகளாக மாறிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைய தினம் மேஷராசி நண்பர்களுக்கு. ரிஷபராசி நண்பர்களே, கொஞ்சம் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா அது லைஃப்பில் நம்ம இவ்வளோ சம்பாதிச்சு இதை பண்ணி இது அப்படின்னு அப்படியே லைட்டாக நம்மவே பெரியவங்க கிராமங்களில் சொல்லும்போது என்ன ஜவ்வாட்டு இருக்கிறேன் அந்த மாதிரி அப்படியே ஒரு யோசனை இன்றைக்கி இருக்கும். டக்குன்னு அதுக்கு நீங்கள் இனிஷியேட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது அப்படியே உங்களை ட்ராவல் பண்ணும். அது பெருசாக நினைக்காதீங்க, சரி விடும். இன்றைக்கி நாலு நட்சத்திரம் இப்படி இருக்குது, இப்படி தான் தோணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி பிரயாணத்தை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசுவீங்க. நீங்கள் வேணால் குறித்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி பிரயாணத்தை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசுவீங்க. இன்றைக்கி எங்கேனும் சொந்த பந்தங்களை நூறு சதவீதம் சந்திப்பீங்க. இடமாற்றத்துக்கு உண்டான விஷயத்தை பேசுவீங்க. ரொம்ப நாள் பார்க்காத நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விசேஷ நிகழ்ச்சிகளை பற்றி இன்றைக்கி கல்யாணம், சீமந்த, குழந்தைகள் இது போன்ற விஷயங்களை பற்றி எதையும் பேசக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ரொம்ப நாளாக நம்ம கூட இருந்தவா இல்லைன்னா அவளை பற்றி யோசிக்கும்பொழுது கண் கலங்கிடும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் பல விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க. இன்றைய தினத்தில் சில நல்ல காரியங்களும் நடக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா நம்ம இது இது இதனால் இது லாஸ் இல்லை, இதனால் இது லாஸ் இல்லை, இனிமே நமக்கு அப்படி இருக்கக்கூடாது, நம்ம அதை லாபமாக சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் போன்ற பிரயாணங்கள், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கச்சிதமான நம்பிக்கையாக இருந்தவா உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து செய்யலைன்னா இத்தனை நாள் அவள் செஞ்சதெல்லாம் மனசில் வராது. ஏன் இவங்க நமக்கு ஒர்க் பண்ணல, அப்போ இத்தனை நாள் இப்படி இப்படியெல்லாம் ஒரு யோசனைகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். ஸோ ஆக இன்றைய தினத்தில் இந்த பன்னெண்டாம் இடம் வேலை செய்கிறங்காட்டி அப்படி இருக்கும். அதனால் பெருசாக எடுத்துக்காதீங்க ரிஷபராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களே, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் கண்டிப்பாக வாங்க பற்றி யோசிப்பீங்க. இடத்த பற்றி பேசுவீங்க இன்றைய தினத்தில். அதே மாதிரி தாயார், அம்மா அல்லது மாமனார், மாமியார் அல்லது அம்மா கூட பிறந்தவர்கள், இல்லைன்னா லேண்டு, சேமிப்பு, இது சம்மந்தமான விஷயங்கள் தான் இன்றைக்கி நிறைய யோசனை இருக்கும். தொழிலுக்குண்டான முதலீடை பற்றி யோசிப்பீங்க. இன்றைக்கி ஒரு கமிட்மெண்ட், ஒரு வேலையை நிர்ணயிச்சுட்டு அந்த வேலையை மாற்றுவீங்க. கேட்குறவங்களுக்கு குழப்பம், இவாள் நம்பலாமா இல்லையா, அடுத்த தடவை அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான ஆசிலேஷன் சிந்தனைகள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கோம், சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கோம், ஸ்கூல் காலேஜ் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் நடத்தின்னு இருக்கிறவங்க, மிகப்பெரிய பப்ளிக் சர்வீஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, பிரபல்யமாக இருந்துட்டுருக்கோம், யூடியூபராக இருந்திருக்கோம், சோஷியல் மீடியாவில் இருந்திருக்கோம், வெப் டெவலப்பர்ஸாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, சைபர் கிரைம் இது போன்ற விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக மனசில் ஒரு ஐடியா தோணும், அதை எடுத்து செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். உங்களுடைய பேச்சு திறமை உங்களை மிகப்பெரிய பலமாக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் நினைத்த காரியம் நடக்கும். அதனால் நல்லதாக நினச்சிங்கன்னா காரியம் நடந்துடும். கவலை வேண்டாம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. கடகராசி நேயர்களே, எப்பவுமே பெரிய நபர்கள்ட்ட நம்ம வந்து பழக்கங்கள் இருக்கும்போது இவாட்ட என்னத்தை கேட்குறது, இதை கேட்டால் தப்பாக நினச்சிருப்பாள், இப்படி நம்மளுக்குள்ளேயே ஒரு விதமான சிந்தனைகள் இருக்குது. என்ன நினைப்பா, என்ன சிந்திப்பா. Never ever think about that. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்கள் ஒவ்வொரு க்ஷணம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம நினைக்கிறதையே நம்ம அவங்க நினைப்பாக போயிடும். அதனால் தயவு செய்து அதை இது பண்ணாதீங்க. யாராவது உங்களை நம்பி வந்திருக்காங்க, உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு சரியாக உபசரிப்பு பண்ண முடியல, ச்சா ஐயோ பாவம் நல்ல மனுஷன், அவள் வந்து சரியாக நான் வந்து உபசரிக்க, சரியாக அவளை பார்த்து பேசலை, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் மனசில் இன்றைய தினத்தில் தோணிடும். கடகராசி அன்பர்களுக்கு never ever compare with others. அவங்கள அடுத்தவங்களை வைத்து நீங்கள் கம்பேரே பண்ணிடாதீங்க. இது என்ன காம்ப்ளெக்ஸ் வந்துடும், இன்ட்ரி இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். அதனால் பெருசாக கம்பேர் பண்ணாங்க. மன ரீதியான கவலைகள் இருந்து இதை நான் வீட்டில் சொல்கிறேன், மனைவிட்ட சொல்கிறேன், கணவர்கிட்ட சொல்கிறேன், அம்மாட்ட சொல்கிறேன், அப்பாட்ட சொல்கிறேன், தங்கைகிட்ட சொல்கிறேன், அண்ணாட்ட சொல்கிறேன், தம்பிகிட்ட சொல்கிறேன், எனக்கு சரியான பதிலே கொடுக்கல, அட்வைஸ் மட்டும் பண்ணுறா, என்ன இது இல்லை என்னன்னு கேட்குறேன், இந்த மாதிரிலாம் சில எண்ணங்களில் யோசிப்பீங்க. அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கிறத அவள் சொல்லணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் வரும். அது தயவு செய்து அதை எதிர்பார்க்காதீங்க. விட்டு கொடுத்து போங்க, நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இறைவன்கிட்ட நின்று வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய எண்ணங்கள் மனசில் தோணும். அதுவும் குலதெய்வ வழிபாடெல்லாம் நீங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். தொழில் ரீதியான பேச்சு வர்த்தகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் கடகராசி நண்பர்களுக்கு.
சிம்மராசி நேயர்களே, நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில நல்ல மனுஷர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். அது மாதிரி தந்தை வழி சொத்துக்கள், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அப்பாவை போய் பார்க்கறது, பெரியப்பா சித்தப்பாவை போய் பார்க்கறது, அதே போன்று பூர்வீக சொத்து சம்பந்தமான விவகாரங்கள், பூர்வீக கோயில்கள், பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், இதெல்லாம் இன்றைக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவா இந்த ஊர் போகலாமா, இல்லை வேறு ஊருக்கு மைக்ரேட் ஆமா, பேசாமல் நம்ம ஊருக்கே போயிடலாமா, இந்த மாதிரி சில யோசனைகள் இருக்கும். தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்ற தடுமாற்றம் தான் தயவு செய்து பண்ணிடாதீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் எதிர்பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும். பிறர் உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த உதவிகள் பெரிய ஒரு பங்காக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எப்போவுமே கிவ் அப் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாள். ஒரு விஷயத்தை நீங்கள் தயவு செய்து பின்வாங்கிடாதீங்க. முயற்சி பண்ணுங்கள், விடாமுயற்சி பண்ணுங்கள். மிகப்பெரிய லாபமும் நன்மையும் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் சின்ன சின்ன கவலைகள், சின்ன சின்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவா கருத்து இதா பேசாமல் விட்டு கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நாள் இதை விட்டுருங்க, பின்னாடி பார்த்துக்கலாம், நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மைண்டில் கொண்டு வந்து பாருங்கள். ரொம்பவுமே நல்லது நடக்கும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சின்ன ஒரு திருப்பியும் நம்ம பேச ஆரம்பித்தோம்னா அது நிறையா வெடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெளியில் பிரயாணம் பண்ணுறது, இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போயிடுங்க. இவா இப்போ சொன்னா, அவா அதை சொன்னா, அவா அதை சொன்னா, இவா அதை சொன்னான்னு தயவுசெய்து கேட்டுறாதீங்க. ஒருத்தர் சொன்னதை வச்சு தயவுசெய்து கேட்டுறாதீங்க. டைம் வேஸ்ட்டு. உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் டைம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது அது வீணாயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேலை, உழைப்பு, யாராவது ஏதாவது சொன்னால் அந்த கர்வமாக மனசில் வச்சுக்கோங்க. நான் ஜெயித்து காமிக்கிறேன்னு நினச்சிக்கோங்க. நான் நேரத்துக்காக வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான். காலத்துக்காக வெயிட் பண்ணுங்கள். குதிரை சும்மா நின்றுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஓட தெரியாதுன்னு இருக்கான்னு அப்படி கிடையாது. ஓட ஆரம்பிச்சதுன்னா கூட யாரும் ஓட முடியாது. ஏன்னா குதிரைக்கு அந்த ஹார்ஸ் பவர் அந்த மாதிரி இருந்துன்னு இருக்கு. ஸோ ஆக இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செயல்படக்கூடிய அற்புதமான தினமாக அமைத்து கொடுக்கும் இன்றைய நாள். துளாராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக எடுத்து ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதுக்கு என்னென்னு ரியாக்ட் பண்ணுங்கள், பெருசாக அதை எடுத்துக்காதீங்க. அதை கேட்டுக்கோங்க, லிசன் பண்ணுங்கள். ஓ, இந்த குறை இருக்கா, சரி இருக்குது, இதை என்ன சரி பண்ணுவோம், அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. உங்களால் ஒரு விரயம் ஏற்பட்டால் நீங்கள் ஏற்றுப்பீங்க. நீங்கள் வந்து ஹோட்டலில் ஒருத்தர் சாப்பிட வர்றார், சரி நல்லா சாப்பிட்டுமே, சே என்ன தப்பு, அவன் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அவனால் ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு விரயமாகுது, அவனால் வேறு விஷயத்துக்கு விரயமாகுது. நான் செலவு பண்ணால் பரவாயில்ல, என் ஃபேமிலிக்கு செலவு பண்ணால் அநியாயத்துக்கு இப்படி போயின்னு இருக்கேன் இப்படிங்கிற விரயங்கள் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். கணவர் இருந்தால் மனைவிக்கு சில செலவுகள், விரயங்கள், உடல் உபாதைகள் இது போன்ற விஷயங்களும், மனைவி இருந்தால் கணவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மற்றவர்கள்னால விரயங்கள் இருக்குது, கவனமாக இருக்குது. இன்றைக்கி பிஸ்னஸ் மீட்டிங்கெல்லாம் பேசும்போது ஒருத்தர் பேசுகிறத அப்படியே எடுத்துடாதீங்க, அதில் ஏதாவது சூக்ஷம் இருக்கான்னு கவனித்து பார்த்துக்கோங்க. சில நேரங்கள் சில அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் கூட கேன்சல் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. இன்றைய தினத்தில் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய துணை நிற்கும்.
துளாராசி நண்பர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு கூடி வரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். நினச்சதை கண்டிப்பாக முடிச்சுடுவேன். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பேன். திருமண காரியங்கள் வெற்றி உண்டு. பல பேர் உங்களுக்கு பாராட்டுவா. நல்லவர்களுடைய ஒரு தொடர்புகள், நட்புகள்லாம் நீங்கள் எடுத்து வச்சுப்பேன். இவா மூலமாக இவாளுக்கு தெரியும், இவா மூலமாக இவா தெரியுங்கிற ஒரு சந்தோஷங்கள் கூடி வரும். ரெஃபரன்ஸ் மூலமாக பல காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைக்கி வேணால் பாருங்களேன், நல்ல ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய செயல்பாடுகள் குவியக்கூடியதாக இருக்கும். சில பேர் சொல்லுவா, காலையிலேருந்து டென்ஷனாக இருந்தால் சாயந்தரம் ரொம்ப அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு, ரொம்ப திருப்தியாக அப்படியே மூடு அப்படியே எனக்கு மாறிடுதுன்னு சொல்லுவாள். இந்த இந்த அனுபவம் இன்றைக்கி உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். கிளைமேட் சேஞ்சு கூட ஒரு காரணமாக இருந்துட்டு இருக்கும். இன்றைக்கி காலையிலேருந்து அப்பா வெயில் பயங்கரம், அப்பாடா சாயந்தரம் பரவாயில்ல இப்படி சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய தினமாக உண்டு இன்றைய தினத்தில். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கி இப்போ கண்டிப்பாக ஒரு மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான நாள். சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறைகள்லாம் இருந்ததுன்னா டக்குன்னு கண்ணுக்கு பட்டுரும். இதுதான் இது இது ப்ராப்ளம், இதுதான் இந்த ப்ராப்ளம் தான், இந்த இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைகள்லாம் கண்ணுக்கு எடுத்து சொல்ல, தயவு செய்து அது வேண்டாம். எப்போவுமே இந்த கணவன் மனைவிக்குள்ளே சொல்லுவாள், கூட இருந்தா அப்படின்னு சொன்னால் ஏதாவது திட்டிகிட்டே இருப்பாள், ஏதாவது பேசிகிட்டே இருப்பா, அப்பாடா வெளில போயிட்டார், அப்பாடா இன்றைக்கி வேலைக்கு போயிட்டா இப்படின்னு சில நேரம் சொல்லுவாள். வெளில போனதுக்கப்புறம் பாவம் இல்லை, சாப்பிட்ருப்பாரோ இல்லையோ, பாவம் இல்லை அவ அவள் இல்லைன்னா இல்லை இருக்க முடியலல்ல அப்படின்னு கணவர் மனைவி, மனைவியை கணவர், இந்த மாதிரி நிறைய பேசுவோம். அம்மா பிள்ளைகள் கூட சில நேரங்களில் கத்தின்னு இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் பையன் தானே அப்படின்னு சொல்லுவாள். இந்த மாதிரி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்றா இருந்தால் சண்டை, பிரிவினை இருந்ததுன்னா பாசம், இதெல்லாம் இன்றைய தினத்தில் ஏற்படுத்தும். சொந்த பந்தங்கள், உற்றாரோனா தெரிஞ்சவா, நண்பர்கள், முன்னாள் இருந்தக்கூடிய ஸ்கூலில் படித்தது, காலேஜில் படித்தது, வேலையில் இருந்தவா, அவாட்ட ஏதாவது ஹெல்ப்பு கேட்டால் எடுத்து பண்ணுவேன். இதெல்லாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய தினமாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் சில பேர் இன்றைக்கி நகை வாங்க போகலாம், தங்க ரேட்டு ஏறிண்டே இருக்குது, எதோ ஒன்று வாங்கினா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். விசேஷங்களுக்கு கூட, கல்யாணம், சீமந்தம் போன்ற விஷயங்களுக்கு கூட பொருட்கள் வாங்குறதுக்குண்டான தினமாக இன்றைய தினம் இருந்துருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நண்பர்களே, நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள், பெனிஃபிட்ஸ் உண்டு இன்றைய தினத்தில். அதாவது தொழிலுக்கு உண்டான முதலீடு பார்த்தீங்கன்னா நடந்துடும். அம்மா, அப்பா, அம்மா வழி சொந்தங்கள் இவாளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கும். சொத்து பற்றி பேசுவீங்க. அதே சமயத்தில் கொஞ்ச நேரம் எங்கேயாவது வெளியில் கிளம்பி இன்றைக்கி வேண்டாம், பேசாம வீட்லேயே உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு கேன்சல் ஆகி வீட்டில் உட்கார்றது, ஒரு விஷயத்தை கேன்சல் பண்ணிட்டு இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான விவகாரங்கள், வெளிநாடு வெளியூர் சில நேரம் தூர பிரயாணம் பண்ணி பெரியவங்களை பார்க்குறது, இது கூட இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் நடந்த அந்த பிரச்சனைகளை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. குழந்தைகளுக்கு படிப்பில் நல்லா இருக்குது, பெண்களுக்கு சிறப்பானதாக இருந்து கொண்டு இருக்குது. ஃபுட்டு கேட்ரிங் சம்மந்தமான பொட்டிக் சம்மந்தமாக ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழரை சனி ஒரு பக்கம் தாக்கினாலும் சில நேரங்களில் மன சந்தோஷமாக நாலு பேர் பேசிண்டா மனதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள்லாம் தீரும். ஒரு சந்தோஷங்கள், ம மனதில் ஒரு திருப்தியும் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மகர ராசி நேயர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னு சொல்லுவாள், ஸ்கின் சம்மந்தமான உபாதை, அதே சமயத்தில் சாப்பாடு ஃபுட்டு சம்மந்தமான அலர்ஜி, அதே சமயத்தில் யாராவது ரொம்ப பேசுனா அப்பா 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 எப்பப்பா காதுகிட்டேருந்து இந்த கற்று கத்துறாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரத்தில் இருந்துட்டு இருக்கும். சில பேர் பாட்டை சவுண்டாக வச்சுருவா, பாட்டு கேட்குறதுக்கே பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்க பிடிக்காது. அதே சமயத்தில் அந்த சரியாக அதுக்குண்டான அந்த வால்யூமை கரெக்டாக அந்த பேண்டெல்லாம் சரியாக வைக்காம விட்ருவா, அது ஒரு கரைச்சி கரைச்சி ஏன் இந்த கற்று கத்துறீங்கன்னுவா. குழந்தைகள்லாம் விளையாண்டுருந்தா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஐயோ எதுக்கு கத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்று கத்துவா. ஸோ இந்த மாதிரி சில இரிட்டேஷன்ஸ் எல்லாம் இன்றைய தினத்தில் ஃபீல் பண்ணுவீர் கும்பராசி என்பர்கள். கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டோம்னா ஐயோ எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்களே உங்கள் செல்ஃப் திங்கிங் செல்ஃப் தாட் வந்ததுக்கப்புறம் அதை சரி பண்ணிவிடுப்பீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அப்படி இருந்துன்னு இருக்கும். பிரயாணங்கள் அலைச்சல்கள் நிறையா இருக்கும். உங்களுடைய பேச்சுவார்த்தை அனுகூல்யமாக நடக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துன்னு இருக்குது. நிறையா பொருளாதாரத்தை பற்றிய விஷயங்களும் உங்களுக்கு அனுகூல்யம் உண்டு இன்றைய தினத்தில். மீனராசி நேயர்களே, அந்த ஒரு பாட்டு இருக்கும், நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நினைத்ததை நடத்தியே முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும்போது அதை கரெக்டாக கச்சிதமாக பயன்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். மற்றவர்கள்ட்ட கொடுத்து எதையும் ஹேண்டில் பண்ண வைக்காதீங்க, நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். என்றைக்குமே பிறரை மீட் பண்ண வச்சிங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துருவா. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய நேரத்துக்காக வெயிட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனத்தில் வேகமாக செல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. குறிப்பிட்ட ஸ்கெடியூலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு வார்த்தையை கரெக்டாக கடைப்பிடிங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருந்துட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனையை பெருசாக எடுத்துக்காதீங்க. சின்ன ப்ராப்ளம் தான், அது ஒரு சின்ன ஒரு மூட் அப்செட்னால இருக்கும், அதை ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் அது அப்படியே மாறும். இன்றைய தினத்தில் சாதகம் உண்டு, பலம் உண்டு, வெற்றியும் உண்டு, பணமும் உண்டு மீனராசி நேயர்களுக்கு. இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் சில விஷயத்தை நினைத்து பயந்துன்னு இருப்பா. கடனை நினச்சி பயப்படுவா, குடும்பத்தை நினச்சி பயப்படுவா, பொருளாதாரத்தை நினச்சி பயப்படுவா, இந்த ப்ராப்ளம் வெடிச்சிருமோன்னு நினச்சி பயப்படுவா, இது எங்கேயாவது பேசப்படுமோன்னு நினச்சி பயந்துடுவா, இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்ற ஒரு பயம் வந்து இருந்துட்டு இருக்கும். பொதுவாக பயத்தை விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன். இதுக்கு உண்டான பிராயச்சித்தம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது. இந்த பிராயச்சித்தம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பெருசாக உங்களுக்கு அந்த பயத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்.
இது பிரசித்தி பெற்ற ஒரு பைரவர் கோயிலில் பண்ணக்கூடிய ஒரு முறை நார்த் இந்தியாவில். எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு தாம்பாளம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சிகப்பு துணி, அந்த சிகப்பு பட்டு கூட இருக்கலாம். அந்த சிகப்பு துணியை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தை இப்படி எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வைக்கலாம். எதர் you can cut, அதாவது நாலாக கட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா இதாகவும் வச்சுக்கலாம். மேலே வந்து குங்குமத்தினால் குங்குமத்தினால் அர்ச்சனை. அம்பாள் வழிபாடு பண்ணுறவோ காளியே மனசில் நினச்சிக்கலாம், துர்க்கையை மனசில் நினச்சிக்கலாம். ஒருவேளை நீங்கள் சிவபெருமானை வழிபடுறதா இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் அழகாக குங்குமத்தினால அர்ச்சனை பைரவரை நினச்சிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து நரசிம்ம சுவாமியை வேணால் நரசிம்மர்னு நினச்சிக்கலாம். உங்களுடைய வழிபாட்டு முறைகளை இஷ்ட தெய்வத்தை நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். அப்படி கொண்டு வந்து குங்குமத்தினால நல்லா அர்ச்சனை பண்ணி உங்கள் பேரும் நட்சத்திரமும் மனசில் வேண்டிண்டு பயம் போகணும்னு நினச்சிட்டு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இதுக்கு திசை கிடையாது. கிழக்கு தான் உட்காரணும், மேற்கு தான் உட்காரணும், வடக்கு தான் உட்காரணும், தெற்கு உட்காரணும், திசை கிடையாது. அப்படி நீங்கள் பண்ணி விட்டு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு பண்ணிவிட்டு அழகாக எடுத்து முடிச்சு போட்டுருங்க. அந்த முடிச்சு மேலேயும் ஒரு பொட்டு வச்சுட்டு அதை சுவாமி ரூமில் வச்சுக்கலாம், இல்லைன்னா வீட்டு வாசலில் கட்டி விட்டுடலாம். அதை ஒரு கரெக்டாக ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் இதை நீங்கள் இது பண்ணிவிட்டு திருப்பி அதை வந்து சுத்தி பண்ணிவிடலாம். அந்த துணியை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். திருப்பி அந்த எலுமிச்சம்பழத்தை ஓடுற தண்ணியிலையோ இல்லைன்னா செடிகளுக்கோ அப்படி போட்டுடலாம். திருப்பி அகைன் நீங்கள் இதை பண்ணணும். இப்படி ஒரு ஃபோர் டேஸ் அந்த பயம் போகிற வரைக்கும் இதை நீங்கள் செய்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சொன்ன பரிகாரம் நீங்கள் எங்கேயும் கேள்விப்படாத ஒரு விஷயம். ஆனால் இது பெரிய மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற இந்த பிராயஸ்தங்களுக்கு இது அனுபவம். சார் நீங்கள் இதெல்லாம் இது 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 பா இதை பண்ணி பார்த்துருக்கலா இல்லை யாருக்காவது சொல்லியிருக்கலான்னு கேட்டால், ஒரு இடத்துல நான் பண்ணி பார்த்துட்டு அதை நிறையா நான் பார்த்து இது சரியாக இருந்தால் தான் அந்த நிகழ்ச்சியிலேயே சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம இந்த ஆன்மீக தகவல் ரொம்ப முக்கியமான தகவலாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயஸ்தம் பார்த்தோம் இல்லையா? நம்மளோட காசி யாத்திரைக்கு புக் பண்ணணும்னு நினைக்கிறவா nine seven nine zero double nine one double zero four. வர முடியாதவா வெளிநாட்டில் இருக்கிறவா அவளுடைய பெரியவங்களுக்காக நான் எதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கயாவில் போஜனத்துக்காக நீங்கள் கொடுக்கலாம். அதற்கும் seven three nine seven three nine four eight two nine இந்த டீட்டெயில்ஸ் தருவாங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோரு சாம்ராட் Magesh Iyer.